போதை தலைக்கு மேலே ஏறிச்சு பொழுது. ஐ ஓய்,
போதை தலைக்கு மேலே இருந்துச்சு. நீ சம்பாரிச்சு என்ன பண்ண போற?
நான் சம்பாரிச்சியா வீட்டுக்கு எடுத்து போனோம்.
இல்லை, இன்னொரு லவர் கட்ட போறியா?
இன்னொரு இன்னொரு லவ்வர் அது பேர்?
இன்னொரு லவர் கட்ட போறியா? ஆ.
ஆ.
நாங்கள் குடிக்கிறோம், கூத்தடிக்கிறோம். நீ சம்பாரிச்சு வச்சு பத்திரமா வச்சு நீ ஒரு லாக்கரில் போட்டு.
குடிக்காதடா, உடம்பு கெட்டு போயிண்டா. இப்போ நல்ல புள்ள நினச்சிக்கிறாங்க எல்லாமே. அழுவார பார்க்குறாரு. ஆ, குடிக்கிற மாதிரி சீனை போடுறாரு.
அவர் குடிக்காமல் இருந்து நாட்டை ஆண்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருப்பாராம். நம்மளை பார்த்தா குடிகாரன்றாரு அவரு.
கண்ணுக்குட்டி பத்தியா? ஆ, என்னடா ஏன்னா எனத்தோட சேர்ற மாதிரி வருது. பா, நல்லா அழகாக இருக்குல்ல?
ஏய், வருது பா.
ஏ வருதுப்பா அழகா, குழந்த மாதிரியே.
இல்லை, இல்லை, கரெக்டாக.
இந்த ஒன்று ஓடுது பாரு.
ஏய், எல்லாம் ஒரே சைஸாக இருக்குப்பா. எப்படி பாரு போட.
மான் மாதிரி இருக்குது பாரு.
ஒரே டைமில் போடுறதாப்பா.
இது இந்த சைஸ் தான் நாட்டு மாடு. இது ஒரு ரகம் போடுறாரு பாரு. பேசாமல் நீ மாடாக பிறந்தா கூட பாலாது கறந்துடலாம். இப்போ கூட கறக்கலான்றியா?
ஐயோ, நல்லா கறக்கலாம்.
பால் வருதியா?
நல்லா ஈத்த வரும்.
உனக்கா ஈக்கணுமா? மிஷின் போட்டு ஈக்கணுமா?
இல்லை, என்ன விளக்கெண்ணெய் போட்டது.
சரக்கு போதுமா? சரக்கு உன்னை கோட்டை போடுறியா? போடுவா? ஏடா பாவி,
ஆல்ரெடி இது இன்னொரு குவார்டர் தான்.
அந்த கோட்டை தான் முதல்ல போட்ட இது. அதான் சிவாஸ் சரக்கு பேர் பேர் சிவாஜி பிராண்டு.
எவ்வளோ தெரியுமா அது?
ஆ,
இது 360.
290 ரூபா போட்டுக்குதா இல்லையா?
இது வந்து 260.
அப்போ நீ அடிக்கிற ஆள் தான் போல. கரெக்டாக சொல்கிற ரேட்டு.
இது வந்து எக்ஸ்பிரஸ்.
எக்ஸ்பிரஸ்.
இது வந்து பகாடி.
பக்காடி. சரக்கை போடுறா. எவ்வளோ போட்டு போகிறா?
ஆஃப்.
ஆப்பா ஆ போட்டு நடப்பியா?
ஆஃப் போட்டு குதி.
அசிங்கமா அசிங்கமாக பேசாத. என்ன வாயில் அந்த கெட்ட வார்த்தை பேசலாம் இருக்க இருக்க மாட்டியா? புல் காலி பண்ணிட்டியா?
ஏரியில் குளிக்கிறியாடா வெங்கடேஷா? ஓய், ஏரியில் குளிக்கிறியா? குளிக்கிறியா? ஆ, குளிடா, வெயில் அடிக்குதுல, தண்ணி பார்த்தால டப்புக்குன்னு ஊழ்ந்துடணும். குளிக்கலையா?
கவுரு கட்டி தொங்க விட்டு வச்சுக்கிறாங்கன்னா மாட்டிக்கலாமா?
ஆலமரத்துலையா?
ஆ.
மாட்டிக்கா.
தண்ணி பார்த்தா போய் ஊந்துடணுன்றா.
தண்ணி பார்த்தா போய் ஊந்துரு, குளி. ஏரியில் எவ்வளோ தண்ணிக்குது? என்ன சொன்ன? கவுரு இருந்தால் மாட்டிக்கு தொங்கலையா?
கவுரு நீட்டாக தொங்குதே.
இல்லை, ஒரு குடும்பம் பண்ணுற பையன் மாதிரியா பேசுகிற? ரெண்டு பொண்ணு குழந்தை வச்சுக்கிற, மூணாவது ஒன்று பொண்ணு பிறக்க போகுது. ஆ, பால் டாயில குடிக்கிற, பால் டாயில்ன்ற கதை. எவ்வளோ தண்ணிக்குது பாரு, போய் குளி.
ஏன் சாயம் வருதா?
ஆ, சாவு போறியா? என்னதான்டா பேசுகிற?
சாயத்துக்கு நல்லா டேப்பராக இருக்குது.
படுக்க போறியா? ஏய், கிளம்பலாம். சீக்கிரம் போனால் அப்படியான சவாரி அடிக்க போயிடலாம். இப்போ தண்ணியாக கொஞ்சம் முன்ன போ. தண்ணி நல்லா இருக்குதா போகலாம். போக மாட்டியா? முட்டி கிளம்பாதுன்னு வச்சு நீ காலை மட்டும் கட்ட கட்டி வச்சிருந்தேன்னா பிரயோஜனம்? ஏன்டா ஜட்டி போடக்கூடாதுன்னு?
நான் எதுவும் இப்போ காமிக்க போகிறேன்.
இப்போ இல்லை இல்லை, வெறுப்பேற்றுறாங்களா?
நீ அதை போட்டோ பிடிச்சி போகிறதுக்கு தானே இப்போ நீ வெறுப்பேற்றிக்கிற. போ. காமிச்சேன்னா அப்புறம் நீட்டாக இருக்கும்.
சொன்னாங்களே எவ்வளோ பெருசுட்டு. அந்த மாதிரி பேசாத. என்ன நான் பேசுகிறேன்?
நீ அது.